இப்போது ஊடகத்தில் வந்துட்டு வலையொலி ஊடகத்தில் ரெண்டு பேருக்கு போட்டி. அண்ணன் சீமான் அவர்களை யார் விமர்சனம் பண்ணுறா, யார் அவதூறாக பேசுகிறா, என்னென்ன அவதூறுகளை வந்து நம்ம தேடி தேடி எதனா ஒன்று யாரோ செஞ்சது எல்லாத்தையுமே அண்ணன் சீமான் செஞ்ச மாதிரியும், யாரோ செய்யக்கூடாததை அண்ணன் சீமான் செஞ்சிட்ட மாதிரியும் ரெண்டு பேருக்குள்ளே போட்டி ஓடிக்கிட்டே இருக்குது. ஒன்று ஜெகதீச பாண்டியன் அவர்கிட்டையும், ஒன்று இந்த உடனே வீடு தமிழா பிரியகுமார், ரெண்டு பேருக்குமே ஒரு போட்டி போயிட்டுருக்கு. நீ அண்ணன் சீமானை பற்றி அதிகமாக விமர்சனம் பண்ணுறியா, நான் சீமானை பற்றி அதிகமாக விமர்சனம் பண்ணுறியா, ரெண்டு பேருக்குள்ள போட்டி போயிட்டு எங்கே போனாலும் வன்மத்தை கக்குற மாதிரி வாயில் மலத்தை கக்கிட்டு இருக்கிற மாதிரி க பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, உங்களை விமர்சனம் பண்ணக்கூடாது, உங்களெல்லாம் ஒரு ஆளாக பொருட்டாக பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மௌனமாக போனாலும் நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு எரிச்சலாக இருக்குது. இவ்வளோ கேவலமான ஆளுங்கள்லாம் நம்ம கூட பயணம் பண்ணியிருக்கிறாங்க, நாம் அவங்களோட பயணம் பண்ணியிருக்கிறோம்னு நினைக்கும் போது ரொம்ப அருவருப்பாகவே இருக்குது. இந்த பிரியகுமார் வீட்டில் உட்காந்துட்டு சோஃபாவில் உட்காந்துட்டு பேசுகிற மாதிரி இவர் ஒவ்வொரு மீடியாவாக தேடி போய் ஜெகதீஷ பாண்டியன் வந்து போய் போய் உட்காந்துக்கிட்டு அண்ணன் சீமான் மீது அவதூறாக தள்ளுறது. இதை இதை தவிர்த்து வேறு பொழப்பே இல்லை. என் பொழப்பே இனிமேல் சீமானை எதிர்த்து பேச வேண்டிய சூழலில் தான் நான் இருக்கேன், அதில் நான் தான் முதல் இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஜெகதீஷ பாண்டியன்னா, இல்லை இல்லை நான் தான் ஒரு இடம்னு சொல்லிட்டு பிரியகுமார் விஜய்க்கு ஒரு ஆதரவாக இன்னொரு பக்கம். இந்த ரெண்டு பேருமே இந்த தமிழ் தேசியத்துக்கு ஒரு பேராபத்தான ஆளுங்கன்னு வெளிப்படையாக தெரிஞ்சிடுச்சு. இப்படிப்பட்ட நபர்களோட நாம் எப்போவுமே சொல்கிறேன், ஒரு உறவாக கூட இருக்க முடியாது. அவ்வளோ கேவலமான நபர்கள். இவர்கிட்ட இருந்து நம்ம தள்ளி இருப்பதே நல்லது. நன்றி.